இப்போ எங்கட கலாச்சாரம் என்றால் அதுக்குரிய பாடி லாங்குவேஜஸ் வரும். அதை நாங்கள் அதில் அப்ளை பண்ண அவர் சார் நீர் பிறக்க முன் பார்மிசை மூடர் நேர்ந்ததில்லை என நினைத்தீரோ, பார் பிறந்தது தொட்டு இன்று மட்டும் தாளலயம் என்றுதான் எங்களுக்கு சொல்லி தந்து பழகினாங்க. வைரமுத்து ஆக்களோடு இருந்து சங்கீதம் சங்கீதம் படிக்கல, நான் சயின்ஸ் ஸ்ட்ரீம் தான் செய்தது. ஜனத்தின் வரவேற்புகள் வந்தோடனே எங்களுக்கு அதில் இன்னும் ஆர்வம் கூடிச்சுது. எங்களை மூத்த கலைஞர்கள் இல்லாமல் போயிட்டாங்க. குழந்தை சேர்ந்த டிரான்ஸ்லேஷன் பிள்ளைகள் இருந்தது. எங்களுக்கு இந்த ஆன்டிகன் நாடகம் செய்ய கடும் விமர்சனம் இருந்தது. பாரம்பரிய பற்றி கதைக்கிறவே சில வேளையில முரண்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்குறோம், இப்போ சாதாரணமாக எங்களோட பழைய நாடகங்கள்ண்டா ரெண்டு மைக் இருக்கும். இங்கேருந்து இங்கே போகணும், இங்கேருந்து இங்கே வரையணும். இப்போ வந்து வைரமுத்து செல்வம் ஆக்களுக்கு பிறகு மேடையில் பாவிச்சிருக்கணும். இப்போ ஒரு மரண ஊர்வலத்துக்கு போகிறோம், அங்கே மியூசிக் போட்டு அழுகிறோம். மாடு வழிமறைச்சிருக்குது என்று ஒரு கேள்வி. இது வழிமறைச்சிருக்குது என்று ஒரு கீர்த்தனை போகும். அதாவது அந்த ரசனை உள்ளவே அதை கேட்பினோம். ஆனால் இப்போ இருக்கிற தலைமுறைக்கு அது பிரச்சனையாக இருக்கு. தனியே இந்த நாடகத்துக்குள்ள நின்றா அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்துக்கான ஏற்பாடுகள் இன்னமும் எங்களோட இடத்துல இல்லை. அதுக்காக எங்களை இந்த நாடகத்தில இருக்கக்கூடிய அக்கறையை, ஆசையை, அந்த பற்றையும் இல்லாம பண்ணிடலாம். அப்ப இளைஞர்கள் செய்ய வேண்டிய வேலை தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான வழியையும் தேடத்தான் வேணும்.